ചെൽക്കാടിയിൽ ഇതാക്കണ പുലി എവിടെ?
திம்பம் மைசூரு தேசிய நெடுஞ்சாலையில் வாகனத்தை மெதுவாக இயக்க வேண்டும், வனத்துறையினர் எச்சரிக்கை.
தம்பி எழுப்பி கேட்டு.
சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் மொத்தம் 10 வனச்சரகங்கள் உள்ளன. இதில் புலி, சிறுத்தை, யான், மான், யானை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட பல்வேறு வகையான வனவிலங்குகள் வசிக்கின்றன. இந்த வனப்பகுதி வழியாக அமைந்துள்ள சத்தியமங்கலம் மைசூரு தேசிய நெடுஞ்சாலையில் பண்ணாரி அம்மன் கோவிலை அடுத்துள்ள அடர்ந்த வனப்பகுதியில் கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய திம்பம் மலைப்பாதை அமைந்துள்ளது.
ഇല്ലടാ ഇല്ലടാ ഇല്ലടാ, ആ നോക്കണേ അത് എന്റെ ഫോണിൽ നമ്മള്
திம்பம் மலைப்பாதையில் அவ்வப்பொழுது இரவு நேரங்களில் சிறுத்தைகள் நடமாடுவது வழக்கம். இந்த நிலையில் இரவு 23வது கொண்டை ஊசி வளைவு அருகே சாலையோர தடுப்புச் சுவரில் ஒரு சிறுத்தை ஜாலியாக நடந்து சென்றது. அப்போது அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகள் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்டு அச்சமடைந்தனர்.
தம்பி எழுப்பி கேட்டு.
வாகன ஓட்டி ஒருவர் சிறுத்தையின் நடமாட்டத்தை செல்போனில் வீடியோ பதிவு செய்தார். சிறிது நேரம் சாலையோரம் நடமாடிய சிறுத்தை பின்னர் அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது. இந்நிலையில் சிறுத்தையின் நடமாட்டம் காரணமாக இரவு நேரத்தில் செல்லும் வாகன ஓட்டிகள் கவனமாக செல்ல வேண்டும் என்று வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். வைல்ட் லைஃப் Valparai க்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.
தம்பி எழுப்பி கேட்டு.